அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்த நிகழ்ச்சியில் இன்றைய நாளுக்குரிய பத்திரிகை, அதாவது எங்களுடைய ஈழநாடு, உதயன், தினக்குரல் மற்றும் வலம்புரி பத்திரிகையின் முக்கியமான செய்திகளை நாங்கள் நிகழ்ச்சியூடாக பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். அரசமைப்பின் 22வது திருத்தம் தேர்தல் முடிவடையும் வரை வர்த்தமானி இடைநிறுத்தம். அமைச்சரவையின் அங்கீகாரம் பெற்ற 22வது அரசமைப்பு திருத்தத்தை ஜனாதிபதி தேர்தல் முடிவடையும் வரை வர்த்தமானியில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சின் செயலாளருக்கு தெரிவித்துள்ளார் என்கின்றவாறு ஒரு செய்தி புகைப்படத்தோடு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரசமைப்பு திருத்தம் எந்த விடயமும் பாராளுமன்றத்தில் இனி சமர்ப்பிக்கப்பட மாட்டாது. புலிகளின் ஆயுதங்கள் இன்னமும் புழக்கத்தில், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. தனது அமைச்சு பதவியை துறக்கின்றார் விஜயதாச. மூச்சு திணறல் அதிகரிப்பு, சிறுவர்களின் முன்பாக புகைப்பிடிக்க வேண்டாம், பெற்றோருக்கு மருத்துவ அறிவுறுத்தல். சிறுவர்களுக்கிடையே மூச்சு திணறல் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் சிறுவர்கள் முன்பாக புகைப்பிடிப்பதை தவிர்க்குமாறு பெற்றோரை சீமாட்டி ரிச்வே சிறுவர் மருத்துவமனையில் குழந்தை நல மருத்துவர் நிபுணர் தீபால் பெரோரா அறிவுறுத்தியுள்ளார். இன்புளுவன்சா போன்ற வைரஸ் தொற்றுக்களை தொடர்ந்து மூச்சு திணறல் அதிகரித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சிறு பிள்ளைகளுக்கு முன்பு புகைப்பிடிக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் DIG நிலாந்தவுக்கு கட்டாய விடுமுறை என்கின்றவாறும் ஒரு செய்தி. மருத்துவர் அர்ச்சுனா பேராதனைக்கு மாற்றம். யாழ்ப்பாணம் ஜூலை 19 சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் முன்னாள் பதில் மருத்துவ அத்தியட்சகர் ஈனா அர்ச்சுனா பேராதனை போதனா மருத்துவமனைக்கு பணியிடம் மாற்றப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் நேற்று வியாழக்கிழமை சாவகச்சேரியில் அவர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தவர் என்றவாறு ஒரு செய்தியை நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவை அச்சுறுத்த இலங்கை இடமளியாது, வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. லஞ்சம் வாங்கிய போலீஸ் உத்தியோகத்தர் யாழில் கைது செய்யப்பட்டுள்ளார். கொடிகாமம் பகுதியில் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முற்பகல் 11:30 மணியளவில் எழுதுமட்டுவாழ் சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தரே கைது செய்யப்பட்டுள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இது ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சந்தேக நபர் விசாரணை காணொலி, போலீசார் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு.
வடமாகாண பளுதூக்கல் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி 9 பதக்கங்களை கைப்பற்றியது. வாகன இறக்குமதி தொடர்பில் ஆகஸ்ட் மாதத்துக்குள் திட்டம், நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சரின் கூட்டத்தில் இடையூறு செய்தவருக்கு பிணை. போதைப்பொருள் சார்ந்த 713 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளில் டெங்கு உயர்வு. 778 கிலோ உலர் மஞ்சள் புத்தளத்தில் சிக்கியது. ஈழத்தின் இயலிசை புலவர்கள் ஆராதனை விழா நல்லூரில் நடைபெறும். பட்டிமன்றம் ராஜா பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் நிகழ்ச்சி சனியன்று இடம்பெற உள்ளது என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது ஈழநாட்டு பத்திரிகையில். தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அந்த வகையில் அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தமிழ்நாடு மீனவர்களின் பாதுகாப்பு முக்கியமானது, மத்திய அரசாங்கத்துக்கு மதுரை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்து. கட்சியை மக்கள் மயப்படுத்த விஜய் நடைபயண திட்டம். விஜயபாஸ்கருக்கு மறியல். காரூரில் 100 கோடி மதிப்பிலான நில மோசடி புகாரில் கைது செய்யப்பட்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பயணத்தை ஆரம்பித்தார் சசிகலா.
பாபா நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி.
மேட்டூர் அணையில் நீர்மட்டம் 50 அடி. ரணிலை ஆதரிக்காவிடில் மொட்டு கட்சியில் பிளவுபடும், அமைச்சர் பிரசன்ன சுட்டிக்காட்டு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் முடிவை எடுக்காவிட்டால் கட்சி இரண்டாக பிளவுபடும் என்று அக்கட்சி உறுப்பினரை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கழுத்து வெட்டப்பட்டு மனைவி படுகொலை, கணவர் தப்பியோட்டம். குருநாகலில் பிங்கிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடிகமுவ பகுதியில் கணவர் மனைவிக்குள் இடையில் ஏற்பட்ட தகராறின் காரணத்தால் கணவரால் கழுத்து வெட்டப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிங்கியர போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் புதன்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. கடிகமுவ பகுதியில் வசிக்கும் 45 வயதுடைய மனைவியை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. 226 கிலோ பீடி இலை மீட்பு. அடிப்படை வசதிகளின்றி தவிக்கும் கிளிநொச்சி சாந்தபுர கிராம மக்கள் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஓமான் கடலில் கப்பல் மூழ்கியது. காணாமல் போன 3 இலங்கையரின் ஒருவர் உட்பட 9 பேர் மீட்கப்பட்டனர். அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்ப ஆய்வு ஆரம்பம். கிளிநொச்சியில் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் பணம் வைப்பு. திருத்தங்கள் வேண்டாம், தேர்தலை நடத்துங்கள், சம்பிக்க ரணவக்க கோரிக்கை என்கின்ற வாரம் செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது.
விளக்கமறியல் கைதிகளுக்கு வாக்களிக்க வாய்ப்பு வேண்டும், உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். புதிய மீன்பிடி சட்டத்துக்குள் எதிராக சுவரொட்டிகள், வெளிநாடு அனுப்புவதாக பண மோசடி, பல்கலை அலுவலர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் கருணா விசேட சந்திப்பு, போதைப் பொருளுடன் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர் கட்டணம் குறைக்கப்படும், ஜீவன் தொண்டமான் நம்பிக்கை. நாட்டுக்கு திரும்பியவரை கடத்தி கப்பம் பெற முயற்சி, 4 சந்தேக நபர்கள் கைது. நாணய நிதிய ஒப்பந்தத்தில் நியாயமான மாற்றம் நடக்கும் கூறுகிறார் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, விஜித ரோஹத் கூறுகிறார். 350 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்கேன் இயந்திரம் கையளிப்பு. 22வது திருத்தம் நிறைவேற்றப்பட்டால் 30 நாட்களுக்குள் சர்வஜன வாக்கெடுப்பு சுட்டி காட்டுகிறார் GL Peiris என்கின்றவாறும் ஒரு செய்தி. நண்பிக்கு பணம் கொடுத்து ஏமாந்தவர் உயிர் மாய்ப்பு. யாழ்ப்பாணம் ஜூலை 19 தனது நண்பிக்காக வங்கியிலிருந்து கடனாக பெற்றுக் கொடுத்த பணத்தை மீளப்பெற முடியாமையால் மனமுடைந்த குடும்ப பெண் தனது உயிரை மாய்த்து கொண்டார். யாழ்ப்பாணம் மல்வாய் பகுதியை சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயே உயிரிழந்துள்ளார். உறவு முறையான இரு பெண்களுக்கு இடையில் நீண்டகால நட்பு இருந்து வந்துள்ளது. அதில் ஒரு பெண் பண கஷ்டத்தில் இருந்தபோது மற்ற பெண் வங்கியில் பெருந்தொகை பணத்தை கடனாக பெற்று தனது நண்பிக்கு பண உதவி செய்துள்ளார். பண உதவியை பெற்றுக்கொண்ட பெண் பணத்தை மீளச் செலுத்தாத நிலையில் வங்கியில் கடன் பெற்ற பெண் பண நெருக்கடிக்குள்ளாகி மன உளைச்சலுக்குள்ளாகி உயிரை மாய்த்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி ஒதுக்கிய நிதி மக்களுக்கே தவிர எம்பிக்களின் சொந்த பாவனைக்கு அல்ல, ஹரிஸ் எம்பி சுட்டிக்காட்டு. பிராந்திய தொற்று நோய் தடுப்பு பிரிவுக்கு புகையூட்டும் இயந்திரங்கள் கையளிப்பு. கல்லெரிப்பு பழங்குடி மாணவர்களுக்கு கல்வி வழங்க வாகன வசதி ஏற்பாடு. ஆசிய ஆடவர் மல்யுத்த போட்டியில் மட்டக்களப்பு சிவானந்தா மாணவன் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் உலக செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தாய்லாந்து விடுதியில் ஒரே நேரத்தில் பலர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. வடகொரிய தூதரக அதிகாரி தென்கொரியாவுக்கு தஞ்சம். எனது வளர்ச்சிக்கு மனைவியே காரணம், துணை ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. சீன பெண்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்யாவிட்டால் வேலை இல்லை, புதிய சட்டத்தால் பெரும் சிக்கல் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இவைதான் உலக செய்திகளாக வந்து காணப்படுகிறது. அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தேர்தல் ஆணைக்குழுவின் தேவைக்கு ஏற்ப தேர்தலுக்கு நிதி ஒதுக்கி நிதி அமைச்சருக்கு தயார், அமைச்சர் சியம்பலா பிட்டிய சுட்டிக்காட்டு என்கின்றவாறும் ஒரு செய்தி. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நீதி அமைச்சர் அவசர கடிதம் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. புங்குடுதீவில் பசுக்களை சட்டவிரோதமாக இறைச்சியாக்கும் செயற்பாடு அதிகரிப்பு. பசுமை இயக்கத்தில் ஆடிப்பிறப்பு விழா குளனையூரில் சிறப்பாக நடைபெற்றது. விலை குறைப்பு சலுகை வழங்காத வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை. கடவுச்சீட்டு விண்ணப்ப முறையில் புதிய மாற்றம். சட்டவிரோத மீன்பிடி காரணமாக கடல்வாழ் உயிரினங்கள் பாதிப்பு. ஜப்பானிய அபிவிருத்தி திட்டங்கள் மீளவும் ஆரம்பம். வெள்வத்தை விபத்தில் முதியவர் ஒருவர் மரணம். நாடு மீண்டும் வீழ்ச்சி அடைந்ததால் இளைஞர்களே பாதிக்கப்படுவர், ஐக்கிய தேசிய கட்சி சொல்கிறது என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் அடுத்த பக்க, அதாவது எங்களுடைய ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் பயன்பாட்டில், மனித உரிமை கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டு. இலங்கை தப்ப முயன்ற பெண் உட்பட மூவர் கைது. அரகலியவில் இலக்கை அடைய இதுவே வாய்ப்பு, டில்வின் சில்வா கருத்து. சிறுமியை கிணற்றில் வீசி தாயாரே கொலை செய்தார், போலீஸ் விசாரணையில் தகவல். ருவன்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தோட்ட பிரதேசத்தில் உயிரிழந்த 4 வயது சிறுமியை அவரது தாயாரே கிணற்றில் வீசி கொலை செய்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. அமைச்சு பதவியை துறக்கவும் தயார் பந்துல குணவர்த்தன. ஓமானில் பணிபுரிந்து வரும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. திரையரங்கில் அலைபேசியை தடை செய்யுமாறு கோரிக்கை என்கின்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகை நிறைய இறுதி பக்க செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் எங்களுடைய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்ப்போம்.
வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி, அதிகாரங்களை பயன்படுத்துங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் நீதி அமைச்சர் விஜயதாச. தங்களுக்கு தரப்பட்ட தேர்தல் அதிகாரங்களை பயன்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி காணப்படுகிறது. 22வது திருத்தத்தை வர்த்தமானியில் வெளியிடாதீர், அதிகாரத்தை தக்க வைக்கும் ரணிலின் முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டார் விஜயதாச ராஜபக்ஷ என்கிற செய்தி. நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு, 713 பேர் கைது. உலக பாரம்பரிய சின்னமாக மகாவம்ச வரலாற்று நூல்கள் அடங்கிய தொகுப்பு அறிவிப்பு. 100 கிலோ மாட்டிறைச்சியுடன் புங்குடுதீவில் இருவர் கைது. கச்சாய் தெற்கில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. வைத்தியத்துறை மாபியாக்களுக்கு என்னை பிடிக்கவில்லை, சுகாதார அமைச்சரின் நிகழ்ச்சி ஒரு கண்துடைப்பு நாடகம், ஊடக சந்திப்பில் மருத்துவர் அர்ச்சுனா. நயினாதீவில் புத்தர் சிலை திருடிய இளைஞன் கைது. தேர்தலை ஒருபோதும் ஒத்திவைக்க முடியாது, மஹிந்த தேசப்பிரிய. புலிகள் பாடசாலைகளை மூட இடமளிக்கவில்லை, ஆசிரியர்கள் அதனை செய்கின்றனர், அமைச்சர் மனுச நாணயக்கார போன்ற செய்திகள் இன்றைய பிரதான இடத்தை பிடித்த செய்திகளாக காணப்படுகின்றது.
உட்பக்க செய்திகளை பார்த்தால் பட்டிமன்ற பேச்சாளர்கள் ராஜா, பாரதி பாஸ்கர் என்று வருகை என்கிற செய்தி. இறைவரி திணைக்களம் பொறுப்பேற்று செயற்படுகின்றது, கணக்காய்வு அலுவலகம் குற்றச்சாட்டு. கொடிகாமத்தில் லஞ்சம் வாங்கிய தமிழ் போலீஸ் உத்தியோகஸ்தர் கைது. புத்தளத்தில் தும்பு ஏற்றிச் சென்ற லோரி தீயிலிருந்து நாசம். பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் இலங்கை சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டு. ஞானசார தேருக்கு பிணை நீதிமன்றம் அறிவிப்பு. தேர்தலுக்கான நிதி தாமதமின்றி வழங்கப்படும், நிதியமைச்சு உறுதி. உலகின் பாரம்பரிய சின்னமாக இலங்கையின் வரலாற்று ஆதாரம். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக 8000 பணியாளர்கள் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. தேசிய மட்ட கோலூன்றி பாய்தலில் யாழ் மாணவன் புதிய சாதனை. தட்டெறிதல் போட்டியில் மிதுன்ராஜ் வெள்ளிப் பதக்கம். உபாதியால் மெஸ்ஸி மேஜர் லீக் ஆகுவது சந்தேகம். நாவாந்துறை சென்ட் மேரிஸ் இறுதிப் போட்டிக்கு தகுதி போன்ற செய்திகள் காணப்படுகின்றன. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, யாழில் மட்டும் 4004 தொற்றாளர்கள். அரசமைப்பு திருத்தங்கள் இனி இல்லை, அமரவீர. புங்குடுதீவு பகுதியில் பசுவதை எச்சங்கள் அடையாளம். மோசடி வழக்கில் ஒருவர் கைது. இடையூறு விளைவித்தவர் பிணையில் விடுவிப்பு. தமிழர்களுக்கு தீர்வு வழங்க இந்த அரசும் தயாரில்லை, சித்தார்த்த நம்பி தெரிவிப்பு. மின்விளக்கள் பொருத்தி வைப்பு. கருகம்பனையில் இரத்த தான முகாம். சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டியில் இன்று போராட்டம். நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள், நுகர்வோர் அதிகார சபை எச்சரிக்கை. தேர்தல் ஆணைக்குழுவுடனான ஐதேவின் சந்திப்பு, சந்தேகம் வெளியிடும் சைத்தரப்பு. இலங்கை விட்டு வெளியேற ஆயிரக்கணக்கான வைத்தியர்கள், சுகாதார அமைச்சர் தகவல். திசா பயணித்த வாகனம் விபத்து போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் சீனாவில் வணிக வளாகத்தில் தீ, 16 பேர் உயிரிழப்பு என்கிற ஒரு செய்தி. சைக்கிள் ஓட்டங்கள் ஆயுள் கூட்டங்கள் ஆய்வில் வெளியான தகவல். 44.6 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு ஏலம் போன டைனோசர் எலும்புக்கூடு என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. காசாவில் ஒரே நாளில் 81 பேர் உயிரிழப்பு, போர் விதிகளை மீறும் இஸ்ரேல். அடங்காத கவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் தொடரும் பதற்றம். பைரனுக்கு மீண்டும் கொரோனா தொற்று என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மின்சார வாகன இறக்குமதி தொடர்பில் ஆராய்வு. நுவரெலியாவில் அதிக பனிமூட்டம், போலீசார் எச்சரிக்கை விடுவிப்பு. அடிப்படை வசதியின்மையால் நிற்கதியில் சாந்தபுர மக்கள். புதிய மீன்பிடி சட்டத்துக்கு எதிராக சுவரொட்டிகள். மன்னாரில் அதிகரிக்கும் திருட்டு, ஒரு நாளில் 4 வீடுகளில் திருட்டு. பங்கிடப்படாத நிலையில் சிறுபோகத்திற்கான காணிகள், கமக்கார அமைப்பு கடிதம். ஜனாதிபதி புலமைப்பரிசில் முல்லையில் வழங்கி வைப்பு. சிறுபோகத்திற்கான பசலை மானியம் வழங்கி வைப்பு. மாணவர்களுக்கு தெளிவூட்டும் நிகழ்வு போன்ற செய்திகள் காணப்படுகிறது.
தனியார் கல்வி நிறுவனத்தில் கற்பித்த ஆசிரியர் இடைநீக்கம் பாடசாலை நேரத்தில். மின் கட்டணம் குறைக்கப்பட்டாலும் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது. இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம். கிண்ணியா கடற்கரையில் பெண்ணின் சடலம் மீட்பு. கோப்பாயில் இன்று பிரதேச தொழிற்சந்தை. திருகோணமலையில் போதை மாத்திரைகளுடன் சகோதரர்கள் கைது. முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுட்டுப்படுகொலை, சந்தேக நபர் ஒருவர் கைது போன்ற செய்திகளும். சட்டவிரோத மீன்பிடியை கடல் உயிரினங்கள் பெரிதும் பாதிப்பு, வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம். அதாவது சட்டவிரோத மீன்பிடியால் அவ்வாறான பாதிப்பு. புத்தளத்தில் ஒரு தொகை உலர்ந்த மஞ்சள் மீட்பு. ஆயுதங்கள் புழக்கத்தில் இருப்பதே சுட்டு சம்பவங்களுக்கு காரணம் என்கின்ற ஒரு செய்தி. இவைதான் இன்றைய வலம்புரியிலே முக்கிய செய்தி. காணி தகராறு, சிப்பாய் படுகொலை போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் உதயனுடைய செய்திகளை.
தொடர்ந்தும் நாங்கள் உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். யாழ் மாவட்டத்தில் 350 கிராமங்களில் அபிவிருத்தி பணி. பெரமுன ஆதரிப்பில் பிரதமராக பசில், ரணிலின் டீல் இதுவே, ஐமக சக்தி தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடக்குமாம், அமைச்சர் அமரவீர தெரிவிப்பு. தேர்தல் முடிவடையும் வரை 22 இணை தாமதிக்க திட்டம். சஜித்துடன் இனி அரசியல் இல்லை, பொன்சேகா அறிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. முட்கிழுவை குத்தி மூதாட்டி உயிரிழப்பு, கிருமி தொற்றே காரணம், உடற்கூற்று அறிக்கையில் தெரிவிப்பு. விஷஜந்து கடியுடன் சென்றவருக்கு சிகிச்சை வழங்க எவரும் இல்லை, சாவகச்சேரி மருத்துவமனையில் மீண்டும் சர்ச்சை. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் நேற்று முன்தினம் இரவு மருத்துவத்திற்காக சென்ற போது அங்கு மருத்துவர்களோ தாதியர்களோ இருக்கவில்லை என்று பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். திருநீலகண்டன் எனப்படும் பெரியளவிலான மட்டத்தேடின் விஷ ஜந்துவின் கடிக்கு உள்ளான தனது தந்தையை சாவகச்சேரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றதாகவும், இதன் போது அங்கு மருத்துவர்களோ அல்லது தாதியர்களோ இல்லாத காரணத்தால் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டதாகவும் நபர் ஒருவர் முறைப்பாடு விடுத்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. நைனாதீவி விகாரையில் கடத்தப்பட்டார் புத்தர், கைதானார் இளைஞர் என்கிறவாறும் ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் நைனாதீவில் உள்ள பழைய விகாரையிலிருந்து புத்தர் சிலையை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மக்களுக்காகவே செயற்பட்டேன், மாபியாக்களுக்கு பிடிக்கவில்லை, மருத்துவர் அர்ச்சுனா தெரிவிப்பு என்கின்றவாறும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. வடக்கு சுகாதாரத்துறையில் ஆளணி வளத்தை நிரப்புங்கள், சுகாதார அமைச்சரிடம் ஆளுநர் கோரிக்கை. ரணிலுக்கு ஆதரவு களமிறங்கும் பட்டாளம். மறியலில் உள்ளவர்களுக்கு வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம், உயர் நீதிமன்றத்தில் மனு. மனுவை மீள பெற்றார் டயானா.
இடியப்ப சிக்கலை உருவாக்குகிறது அரசு, பீரிஸ் சுட்டிக்காட்டு என்கின்றவாறும் ஒரு செய்தி. இறைவரி திணைக்களத்தால் அரசுக்கு வருமானம் இழப்பு, கணக்காய்வு அலுவலகம் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மஹிந்த 978, ஸ்ரீசேன 557 ஹெலிகாப்டரில் பயணங்கள் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மோசடி வர்த்தகம் வலைவீச்சு துரிதமாக, திரையரங்குகளில் கைபேசி தடுப்பதற்கு புதிய சட்டம், திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் கோரிக்கை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வெளியேறிய மருத்துவர்கள் திரட்டப்படும் விவரங்கள் என்ன என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. பல மைல் கடந்து தூக்கு காவடி எடுத்த பக்தர். சுழிபுரம் பெரியபுலோ அரசடியான வைரவர் ஆலயத்தில் வருடாந்த பொங்கல் உற்சவம் நேற்று முன்தினம் புதன்கிழமை நடைபெற்ற போது அடியவர் ஒருவர் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திலிருந்து தூக்கு காவடி எடுத்து 130 கிலோமீட்டர் தூரம் தாண்டி வந்து தனது நேர்த்தி கடனை நிறைவேற்றியுள்ளார் என்கின்றவாறு புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பனை வெள்ளம் உற்பத்தி உயர்வு, சீட்டிலிப்பு திகதி மாற்றம் என்கின்றவாறும் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு ஜனாதிபதியால் குழு நியமிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கடவுச்சீட்டு பெற புதிய முறைமை, இரண்டாம் கட்ட அஸ்வெசும விண்ணப்பங்கள் பரிசீலனை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. பட்டமளிப்பும் சைவ மாநாடும், கிளி மருத்துவமனையில் இயங்காத நிலையில் பெண் நோயில் பிரிவு. கிளிநொச்சி மாவட்டத்தில் பொது மருத்துவமனை வளாகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட பெண் நோயியல் மருத்துவ நிலையமானது தொடர்ந்து மூடப்பட்ட நிலையில் காணப்படுகிறது என்று பிரதேச மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. உடுத்துறையில் இன்று கடல் விளையாட்டு போட்டி என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது உதயன் பத்திரிகையில். அடுத்து நாங்கள் விளையாட்டு செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து வேட்டை, மாணவர்கள் போராட்டம், பங்களாதேஷில் பதற்றம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. கொக்கு தடுவாய் மனித புதைகுழி இறப்புக்கான காரணங்களுடன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும், நீதிமன்ற பணிப்பு என்கின்றார் சட்டத்தரணி. பாழடைந்த நிலையில் வன்னோரிக்குளம் சுற்றுலா மையம் என்கின்றவாறும் ஒரு செய்தி. கொக்குழாய் நிலைமைகள் நேரில் பார்வையிட்ட சஜித் என்கின்றவாறும் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், தேர்தலை பிற்போட முனைந்தால் நாட்டில் அராஜக நிலைமை எச்சரிக்கிறார் மைத்திரிபால என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஓமானில் கவிழ்ந்த கப்பல், இலங்கையரும் மீட்பு, கஞ்சிபானியின் மறைவிடம் கண்டுபிடித்து விட்டோம், பெருமிதம் கொள்கிறார் டிரான் அலஸ் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. தப்பிய குற்றவாளிகள் பிடிக்க புதிய படையணி என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. இவை இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. இன்றைய நாளுக்குரிய முக்கியமான பத்திரிகையின் முக்கியமான செய்திகளை நாங்கள் உங்களுக்காக கொடுத்திருந்தோம். அடுத்து சிறியதொரு விளம்பர இடைவெளி வருகிறது, அதனைத் தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.